Nagai Kadambadi நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் நாகை விங்ஸ் ரோட்டரி சங்கம் சார்பில் இலவச பொது மருத்துவ முகாம் நகர்மன்ற உறுப்பினர் ஜோதிலட்சுமி குணாநிதி தலைமையில் நடைபெற்றது. முகாமினை நாகை நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து அவர்கள் பங்கேற்று துவக்கி வைத்தார். nagapattinam மருத்துவமனை உதவி பேராசிரியர் ரங்கராஜ், சிறப்பு கண் அறுவை சிகிச்சை நிபுணர் குமரன், பொதுநல பல் மருத்துவர் மதன்குமார் உள்ளிட்ட மருத்துவர்கள் பங்கேற்று நோயாளிகளுக்கு சிகிச்சை மற்றும் ஆலோசனை வழங்கினர். இந்நிகழ்வில் சங்கத்தின் தலைவர் ரொட்டேரியன் குணசீலன், செயலாளர் ரொட்டேரியன் பிரகாஷ், பொருளாளர் ரொட்டேரியன் பிரதீப், திட்ட தலைவர் குணாநிதி, சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
முகாம் நடத்துவதற்கு முன்வராத காலகட்டத்திலும் கூட மருத்துவ முகாம் நடத்த வேண்டும் என முன்னெடுத்த ஒரு கிளப் எதுனா நம்முடைய விங்ஸ் கிளப் தான். இது மருத்துவ முகாம்களை நாங்கள் nagapattinam முழுக்க நடத்தினோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று வரை நிறைய மருத்துவ முகாம்களை எங்களுடைய விங்ஸ் கிளப்பானது நடத்தி வருகிறது. அதற்கு எப்பொழுதுமே எங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நல்ல மனிதரும் ஒரு நாகப்பட்டினத்துடைய மிகச்சிறந்த அடையாளமாகவும் எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மிக நெருங்கிய நண்பராகவும் இருந்து செயல்பட்டு இன்று தன்னை தரம் உயர்த்தி நாகையினுடைய ஒரு நல்ல அடையாளமாக மாறி போயிருக்கக்கூடிய எங்களுடைய நகரமன்ற தலைவர் அவர்களை வருக வருக என இருந்த அன்பு சகோதரி எங்களுடைய குணாநிதி மிஸ்ஸஸ் ஜோதிலட்சுமி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சில பேர் பக்கத்துல இருக்கிறதால மறந்துடுவோம். எங்களுடைய மிக முக்கியமான ஒருத்தர் யாருன்னா கிஃப்ட் கொடுப்பா. நினைவு பரிசை வழங்கிட எங்களுடைய விஜய் சார் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அடுத்து எம்
சார் அவ்வளோ இல்லை, கிலோமீட்டர் தான்.
மருந்துகளை இலவசமாக வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் எங்களுடைய பெஸ்ட் மெடிக்கல் சரவணன். வாழ்த்துக்கள். இது செக்கா
இங்கு இந்த மருத்துவ முகாமிற்கு ஏற்பாடுகளை சிறப்பாக செய்த நம் ரோட்டரி தலைவர் அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும் மிக்க நன்றி. இந்த மருத்துவ முகாமை துவக்கி வைக்க வந்துள்ள நம்ம சேர்மன் அவர்களுக்கும் மிக்க நன்றி. பண்ணுறாங்க நிறைய விஷயங்கள். இது இன்னும் நிறைய தொடரணும். இன்னும் வந்துட்டு இந்த ரோட்டரி வந்துட்டு இந்த ஒரு 50 பேருன்னு இல்லாமல் இன்னும் ஒரு பெரிய ஒரு குரூப்பாக மாறி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நிறைய மருத்துவ முகாம்கள் மட்டும் இல்லாமல் நிறைய சேவைகளை வந்து அந்த நாகப்பட்டினத்துக்கு செய்யணும். கண்டிப்பாக இது தொடரும். இது போன்று இன்னும் ஒரு ஒரு 2 மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை 3 மாதத்துக்கு ஒரு முறையோ நம்ம மருத்துவ முகாம் நடத்துறதுக்கு நம்ம nagapattinam மருத்துவ டாக்டர்களை வச்சே வந்துட்டு ஒரு பெரிய மருத்துவ முகாம் நடத்துறதுக்கு கூட கண்டிப்பாக வந்து நம்ம ஏற்பாடுகள் செய்வோம்.
இந்த ஒரு உன்னதமான நிகழ்ச்சி. சாரு சொன்னாங்க நம்ம ராஜராஜன் சாரை பற்றி. இந்த மாதிரி டெய்லி நாங்கள் ஒரு 4-5 பேரை அனுப்பிட்டு இருக்கோங்க. அது ஒரு பெரிய சேவை. இதோட சாரே அதை வந்து ரொம்ப ஒரு 2-3 மாதத்துக்கு நம்ம நடத்தணும்னு மருத்துவரே சொல்கிறாங்க. அதுமாரி வந்திருக்கிற பயனாளிகள்லாம் ஒரு அனுபவமிக்க மருத்துவர்கள், சிறந்த மருத்துவர்கள். நீங்கள் அதை நல்ல விதமாக பயன்படுத்தி நீங்கள் போய் டாக்டர்கிட்ட போய் சும்மா இல்லாமல் உங்களுக்கு என்ன செய்யுதுங்கிறத நீங்கள் கொஞ்சம் விவரமாக எடுத்து சொல்லி இந்த மாதிரி நமக்கு வந்திருக்கிற ஒரு அருமையான மருத்துவத்தை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்த வேண்டுமாய் கேட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். Thank you.
Rajarajan sir தான் இதுக்குள்ளே என்னை இது பண்ண என்ட்ரி பண்ணதுலேருந்தே ஒரு 2 இயர்ஸாக கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப சிறப்பாக ரோட்டரி வந்துட்டு nagapattinamத்தில் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கு. ரோட்டரி மூலியமாக நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்குது. ஸோ எல்லோரும் இதில் நல்லா பயனடைங்க. தொடர்ந்து என்னால் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ சார் ரங்கராஜ் சார் கூட சேர்ந்து எல்லா சப்போர்ட்டும் என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக பண்ணுவோம். இன்னும் மேன்மேலும் நல்லபடியாக போக.
nagapattinam விங்ஸ் ரோட்டரி நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த விழாவை தொடங்கி வைக்க வந்திருக்காங்க இங்கே வந்து நகர பஞ்சாயத்து சேர்மன் சார், விழாவை சிறப்பான மருத்துவர்கள் 2 பேரை வரவழைச்சிருக்கீங்க. ஃபஸ்ட்டு ரெங்கராஜ் சாருக்கு நன்றி. சார் எப்படி அப்படின்னா இப்போ எந்த
இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக சொல்லிடுவாங்க. அதே மாதிரி ஒரு 2 வருஷமா என்ன ஆனிச்சுன்னா, எனக்கு ரொம்ப அதிகமாக நெஞ்சு வலி வந்துட்டே இருந்துச்சு. நான் சார்கிட்ட சொன்னேன், சார் எனக்கு ஏதோ பிளாக் ஏதாவது வந்திருக்குமோ அப்படின்னு ரொம்ப பயந்துட்டு கண்டிப்பாக நமக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அந்த மாதிரி ஒரு பெரிய ஹையர் திங்கிங்கே போயிட்டேன். சார் அது உங்களுக்கு அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு இது பிரச்சனை என்னன்னா உங்களுக்கு இது வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால தைராய்டு இஷ்யூ இருக்கலாம், அதை செக் பண்ணுங்க. அதாவது ஒரு டிசீஸோட காரணம் இதுதான் அப்படிங்கிறத ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை சொல்றதுல ஒரு சிறப்பான மருத்துவர். அதே மாதிரி அதை அவங்க குழந்தைய வந்து சஜஸ்ட் பண்ணி அதோட வீசிங் ட்ரபிள் இருந்துச்சு. இப்போ ஜிஹெச் போயிருந்தப்ப அங்கே உள்ள சீனியர் டாக்டர்லாம் சொன்னாங்க, ரெங்கராஜ் சார் வந்து உங்களுக்கு ரிலேட்டிவா ஃப்ரெண்ட், அவர் ஒரு ரொம்ப எங்களுக்கு சூப்பராக சொல்லி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சீனியர் டாக்டர்ஸ்லாம் சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு டாக்டர்ஸ்லாம் முன்னாடியெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, நான் பார்த்த டாக்டர்ஸ்லாம் பார்த்துட்டு அதோட டிசீஸை மட்டும் கேட்டுட்டு மெடிசன் கொடுத்துட்டு இது பண்ணுவாங்க. அவங்க வந்து போனால் ஒரு கவுன்சிலிங்கே கொடுத்துருவாங்க, இது இப்படி இருங்க, இப்படி இருங்க, இது அலோபதி இவ்வளோ ஃபுல்லாக நம்பி இருக்காதீங்க, நீங்கள் இயற்கையாக இந்தந்த மெடிசன்லாம் சாப்பிடுங்க, இதெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒரு ரொம்ப கைண்ட்லியாக அப்ரோச் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து இன்னைக்கு இங்கே மருத்துவ சிறப்பு முகாமுக்கு வந்திருந்தது வந்து ரொம்ப ரொம்ப நன்றி.
வந்து தன்னை ரோட்டரியில் இணைச்சிக்கிட்டு இந்த ஸ்கூலை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபெசிலிட்டியும் எல்லா கிளாஸ்லேயும் ஸ்மார்ட் கிளாஸாக இருக்கும். இந்த ஸ்கூல், இந்த பள்ளியில் எல்லா ஃபெசிலிட்டியும் வாய்ப்புகளையும் செஞ்சு கொடுத்தது ரோட்டரி கிளப்.
அந்த நோய்ங்கிறது அப்படியே இறுதி அடைஞ்சிரும், நிறைவு செஞ்சிடும். அப்படின்னா அது முழுமையா சரி செஞ்சிடலாம்.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் இருக்கும்.
ஆனா அந்த நோய் வந்து ஒரு மாதம் கழிச்சு போனோம்னா அது எக்ஸ்ட்ரீம் லெவல்னு சொல்லக்கூடிய ஒரு உச்சத்தை அடைஞ்சிரும். அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இது மாதிரி மருத்துவ முகாம்களை விங்ஸ் ரோட்டரி சங்கம் ஆண்டாண்டுகளாக எல்லா காலங்களிலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
என்ன பண்ண சரி, நான் எடுத்துட்டு கூப்பிட்றேன், முடிச்சுட்டு அடிக்கிறேன்.
அந்த விங்ஸ் ரோட்டரி சங்கத்துக்கு நான் ஒரு 2 ஆண்டுகளா ஒரு புதியவன் தான். நாங்க பார்த்த பார்வையில ரோட்டரி அப்படின்னா அது வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் நாங்கள் நினைச்சோம். நீங்க அசோக் சாரு, ராஜராஜன் சார், இது மாதிரி நண்பர்களை பார்த்த பிறகுதான் அது வந்து ஒரு மிகப்பெரிய சேவை அமைப்பு, இதுல நம்மளும் சேர்ந்து பங்கு பெறலாம், நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கலாம், உதவி செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு உள்ள ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஒரு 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 எல்லாம் கலந்து எல்லா நிகழ்வுகளையும் கலந்து கொண்ட போதுதான் தெரிஞ்சிச்சு. அது மாதிரி ஒரு நல்ல அமைப்பு இது போன்ற மருத்துவ முகாம்களை மக்களுக்காக மட்டும்தான் ஏற்பாடு செய்து இங்க வந்திருக்கக்கூடிய தலைவர்களை பத்தி சொல்லணும்னா, இங்க வந்திருக்கக்கூடிய நகர்மன்ற தலைவர் வந்து இந்த தாய்மை முகம் கொண்ட முகம் சொன்னா அது அண்ணனுக்கு தான். அது வந்து அவரை பார்த்தது வரைக்கும் நான் நேரில் கூட அதிகமா பேசுனது இல்லை. ஆனா மனதுல நினைத்தது நிறைய ஆளுமைகளை நான் நிறைய பார்த்திருக்கேன், பேசியிருக்கேன், பழகிருக்கேன், எல்லாரோடையும் எனக்கு தெரியும். ஆனா நான் வந்து இங்க நகர்மன்றத்தை சீட்லாம் வாங்க போறது இல்லை. எனக்கு நினைக்கிறாங்க. ஆனா இருக்கிறது இல்லை. தலைவர்கள் நாகப்பட்டினத்துக்கு நகர்மன்ற தலைவராக இருக்கிறதுங்கிறது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரிய.
மனுஷன் பார்க்குற எல்லாமே இலவசமாக தான்
ஜெயா சொல்லு சொல்லு. ஆமாம் ஆமாம், கரெக்டாக.
பேப்பரில் பார்த்துட்டு இருக்கேன். நம்ம இவரை பார்வையா கிட்ட பார்வையா கெட்ட பார்வை.
இந்த மாதிரி ஒரு மூணாவது ஒரு பார்வை சார் சொன்னாங்க அப்படின்னா.
அப்படியே சூடு போடாத.
9 மாத்திரை கொடுத்தாங்க. 9 மாத்திரை கொடுத்தாங்க. இதை வந்து பத்து 9 மாத்திரை
சுகர் பிபிக்கு எதுவும் மாத்திரை போடுறீங்களா?
நாங்கெல்லாம் சேவையாளர்.